Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு முதல் நாள் நாங்கள் வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிருந்தோம். அதெல்லாம் தான் இந்த vlogல வந்து கவர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் பிடிச்சதா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி காலையில் சாம்பார், அப்பளம், ரைஸ், அதுக்கப்புறம் வந்து இட்லி வந்து வச்சுருந்தேன். இட்லியும் சாம்பாரும் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரே குழம்பு வச்சுட்டு காலையிலேயும் மத்தியானத்துக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து ஸ்கூல் போகும்போது அம்மா எனக்கு வந்து குலாப் ஜாம் பண்ணி கொடுங்க, நான் வந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் போனேன். பாப்பா ஃப்ரிட்ஜில் வந்து மாவு இருந்தது பார்த்துட்டு சொல்லிட்டு போனான். சரி பாப்பா வந்து ஆசைப்பட்டு கேட்டானா அதையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இந்த குலாப் ஜாமுன்லாம் பார்க்கும்போது குண்டு குண்டு குலாப் ஜாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் தாங்க ஞாபகம் வரும். குண்டு குண்டாக ரொம்ப சூப்பராக ரொம்ப எம்மியாக வந்து இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து நான் வந்து இன்னொரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் முன்னாடி, அது பா போய் பாருங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். உடையாமல் சூப்பராக வந்து ரவுண்டாக அழகாக வந்திருக்கும். பாப்பா வந்து ஸ்கூல் முடித்து வந்தது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நானுமே வந்து அதை பார்த்த உடனே எனக்கு சாப்பிடணும் போல் இருந்தனால நானும் ரெண்டு உருண்டையை தூக்கி வாயில் போட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் எங்கே கிளம்பி வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுங்காங்கடையில் இருக்கிற பானை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் வந்து வந்திருக்கோம். இப்போ அவங்க வந்து பானை தட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு. இங்கே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வேலை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கூரை, அந்த நம்மளுக்கு சீட் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கூரை வந்து அடித்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேருந்தே வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டு வந்து பிடிச்சிட்டாங்க. சரி அவங்களையும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பானையும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். எனக்கு வந்து ஒவ்வொரு பானையுமா பார்க்க பார்க்க இது கொண்டு போனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், அப்படி சமைக்கலாம் இப்படி சமைக்கலான்னு என்னோட மைண்டு எல்லாம் பானை ஒவ்வொரு விதவிதமாக பானை பார்க்கும்போதெல்லாம் அந்த மாதிரி தான் தோணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பானை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் வந்து நம்மளுக்கு பார்வதிபுரம் பாலத்து பக்கத்தில் வந்து ஒரு மில்க் ஷேக் பாதாம் பால் கடை வந்து இருக்கும். ஸோ அங்கே போய் ஒரு பாதாம் பால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேரே வந்து நம்மளுக்கு வடசேரி மார்க்கெட் தான் வந்தோம். வந்து ஃபிஷ் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம்.
ஃபிஷ் எல்லாமே வந்து அவ்வளோ ரேட்டுங்க. நண்டு, ரா கனவா எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாம் நானூறுரூபா ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எதுவுமே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு மீனை வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த பாட்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மீனெல்லாம் வாஷ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து பானையை எடுத்து பார்த்தா பெரிய பானைக்குள்ளே குட்டி பானை போயிட்டு வெளியிலேயே வர முடியலை. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் நேரமாக வந்து சுற்றி சுற்றி எடுத்து பார்த்துட்டே இருந்தார், வரவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குழம்பெல்லாம் வச்சுட்டு எனக்கு வந்து ஃபிஷ் குழம்பு கூட இட்லி தோசை வந்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்த உடனே குழம்பு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு சைஸ் கறி வைக்கிற சட்டியும், அதுக்கப்புறம் வந்து மீன் பொரிக்கிறதுக்காக ஒரு சட்டியும், ஒரு பா குட்டி பானையும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவை போய் ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வந்த அப்புறம் அவங்களுக்கு குலாப் ஜாம் கொடுத்து அவங்க ரொம்ப ஹாப்பி. நான் வந்து போன நேரத்துலேயே வந்து ரெண்டு கொரியர் வந்து வந்துருந்துச்சு. சரி, அதை வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பொங்கலுக்காக பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும், ஒருத்தனுக்கு லைட் கலர், ஒருத்தனுக்கு வந்து டார்க் கலர், ரெண்டு பேருக்கும் சேமாக தான் ஆர்டர் போட்டிருந்தேன். பட் வந்து கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஆனால் ட்ரெஸ்ஸு எனக்காக பொங்கலுக்கு வந்து ஒரு காட்டன் குர்த்தி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபேண்ட்டு ஷால் எல்லாமே வந்து சேர்ந்து வரும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நீட்டான ஒரு லுக்கு வந்து இதில் இருக்குது. நான் வந்து இந்த வீடியோ இதோட ரேட்டு எல்லாமே வந்து இன்னொரு வீடியோவில் வந்து கொடுக்குறேன். எங்களோட வீட்டில் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குட்டி பொண்ணு ஸ்டெவினா தான் கோலம் போட்டுட்ருக்கா. எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். சூப்பராக வந்து அவங்க கோலம் போடுவாங்க. எனக்கு கூட அந்த அளவு கோலம் போட வராது. அவங்க ரொம்ப கிளியராக ரொம்ப சூப்பராக போடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, take care.